திருஞானசம்பந்தர் தேவாரம் திருவாழ்கொளிபுத்தூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பொடியுடை மார்பினர் போர்விடை ஏறி பூதகணம் புடைசூழ கொடியுடையூர் திரிந்தையம் கொண்டு பலபல கூறி வடிவுடைய வானெடும் கண்ணுமை பாக மாயவன் வாழ்கொளிபுத்தூர் கடிகமழ் மாமலரிட்டுக் கறைமிடற்றானடி காண்போம். கடிகமழ் மாமலரிட்டுக் கறைமிடற்றானடி காண்போம். அறைகெழு கோவண ஆடையின் மேலோர் ஆடரவம் அசைத்தையம் புரைகெழு வெண்டளை ஏந்திப் போர்விடை ஏறிப் புகழ வரைகெழு மங்கைய தாகமொர் பாக மாயவன் வாழ்கொளிபுத்தூர் விரைகமழ் மாமலர் தூவி விரிசடை யானடி சேர்வோம். விரைகமழ் மாமலர் தூவி விரிசடை யானடி சேர்வோம். பூணிடு நாகம் அசைத்தனள் ஆடிப் புன்தலை அங்கையி லேந்தி ஊனிடு பிச்சை யூரைய முண்டி என்று பல கூறி வானிடும் கண்ணுமை மங்கையொர் பாக மாயவன் வாழ்கொளிபுத்தூர் தானெடு மாமலரிட்டுத் தலைவன தாள்நிழல் சார்வோம். தானெடு மாமலரிட்டுத் தலைவன தாள்நிழல் சார்வோம். தாரிடு கொன்றையொர் வெண்மதி கங்கை தாழ்சடை மேலவை சூடி ஊரிடு பிச்சை கொள்செல்வ முண்டி என்று பல கூறி வாரிடு மென்முலை மாதொரு பாக மாயவன் வாழ்கொளிபுத்தூர் காரிடு மாமலர் தூவி கறைமிடற்றானடி காண்போம். காரிடு மாமலர் தூவி கறைமிடற்றானடி காண்போம். கணமலர் கொன்றை அலங்கல் இலங்க காதிலோர் வெண்குழையோடு புனமலர் மாலை புனைந்தூர் புகுதி என்றே பல கூறி வனமுலை மாமலை மங்கையொர் பாக மாயவன் வாழ்கொளிபுத்தூர் இனமல ரேய்ந்தன தூவி எம் பெருமானடி சேர்வோம். இனமல ரேய்ந்தன தூவி எம் பெருமானடி சேர்வோம்.
அலைவளர் நாகம் அசைத்தனள் ஆடி அலர்மிசை அந்தண னுச்சி. கலைதலையீர் பலி கொள்ளும் கருத்தனே கள்வனே என்னா. வளையொலி முன்னை மடந்தையொர் பாக மாயவன் வாழ்கொளிபுத்தூர். தலையவிழ் மாமலர் தூவி தலைவன தாளிணை சார்வோம். தலையவிழ் மாமலர் தூவி தலைவன தாளிணை சார்வோம். அடர்சவி வேழத்தின் நீருரி போர்த்து வழிதலை அங்கையில் ஏந்தி. உடலிடு பிச்சை யோடைய முண்டி என்று பல கூறி. மடநெடு மாமலர் கண்ணியொர் பாக மாயவன் வாழ்கொளிபுத்தூர். தடமல ராயின தூவி தலைவன தாள்நிழல் சார்வோம். தடமல ராயின தூவி தலைவன தாள்நிழல் சார்வோம். உயர்வரை யொல்க எடுத்த அரக்கன் ஒளிர் கடகை அடர்த்து. அயலிடு பிச்சை யோடைய மார்தலை என்றடி போற்றி. அயலிடு பிச்சை யோடைய மார்தலை என்றடி போற்றி. வயல்விரி நீல நெடுங்கணி பாக மாயவன் வாழ்கொளிபுத்தூர். சயவிரி மாமலர் தூவி தாழ்சடை யானடி சார்வோம். சயவிரி மாமலர் தூவி தாழ்சடை யானடி சார்வோம். கரியவன் நான்முகன் கைதொழு தேத்த கானலும் சாரலும் ஆகா. எரியுரு வாகியுர் ஐய மிடுபலி யுன்னி என்றேத்தி. வரியற வல்குல் மடந்தையொர் பாக மாயவன் வாழ்கொளிபுத்தூர். விரிமல ராயின தூவி விகிர்தன சேவடி சேர்வோம். விரிமல ராயின தூவி விகிர்தன சேவடி சேர்வோம். கொண்டமர் துவர்கூரை கண்மெய்யிற் கொள்கையினார் புறங்கூற. விண்தலையீர் பலி கொண்டல் விரும்பினை என்று விளம்பி. வண்டமர் பூங்குழல் மங்கையர் பாக மாயவன் வாழ்கொளிபுத்தூர். தொண்டர்கள் மாமலர் தூவ தோன்றி நின்றானடி சேர்வோம். தொண்டர்கள் மாமலர் தூவ தோன்றி நின்றானடி சேர்வோம்.
கல்லுயிர் மாகட நின்று முழங்கும் கறைபொரு காழிய மூதூர் நல்லுயர் நான்மறை நாவின் நற்றமிழ் ஞானசம்பந்தன் வல்லுயர் சூலமும் வெண்மழு வாளும் வல்லவன் வாழ்கொளிபுத்தூர் சொல்லிய பாடல்கள் வல்லார் துயர் கெடுதல் எளிதாமே. சொல்லிய பாடல்கள் வல்லார் துயர் கெடுதல் எளிதாமே. திருச்சிற்றம்பலம்.